அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். அண்ணன் திருமாவளவன் என்னையும் சேர்த்துக்கணும் அப்படின்னு சீமான் பார்த்தீங்கன்னா ஒரு சில நகைச்சுவையான விஷயங்களை பேசியிருக்காரு. அது என்னன்றதை அந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். ஆரம்பத்தில் இந்த சனாதன எதிர்ப்பு அப்படின்ற ஒரு விஷயத்துல விசிக கட்சி தலைவரான திருமாவளவன் பார்த்தீங்கன்னா முடங்கி போயிருந்தாரு அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். இதுல இருந்து அவர் எப்பதான்டா வெளியே வருவார், வேற சில விஷயங்களை பத்தி அவர் எப்பதான் பேசுவார் அப்படின்னு அவர் கட்சியில் இருக்கக்கூடியவங்களே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய விமர்சனத்தை திருமாவளவன் மேல வச்சிருந்தாங்க. ஏன்னா சனாதன எதிர்ப்பும் இருந்தா அரசியல் பண்ணணும் அப்படின்றத நம்ம அனைவருமே ஏற்கக்கூடிய விஷயமாக இருக்கு. ஆனா சனாதன எதிர்ப்பு அரசியல் மட்டும்தான் தமிழ்நாட்டுக்கு தேவையா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இதையும் தாண்டினா பல விஷயங்கள் தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்கு. இந்த ஒரு விஷயம் குறித்து சீமான் அந்த தருணத்தில் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, மனுஸ்மிருதியில என்ன இருக்கோ அந்த விஷயத்தை தான் அண்ணன் திருமாவளவன் எடுத்து உரைக்கிறாரு. இதனால மதுவந்தி மற்றும் இந்துத்துவவாதிகள் அனைவருமே அண்ணன் திருமாவளவன் மேல எதிர்ப்பு தெரிவிக்கிறது அப்படின்றது நிச்சயமாக ஏற்க முடியாது. இந்த ஒரு விஷயத்தினால திருமாவளவன் பாதிக்கப்பட்டாரு அப்படின்னா ஒரு தம்பியாக அவருக்கு துணை நான் நிற்பேன் அப்படின்னு சீமான் பாத்தீங்கன்னா திருமாவளவனுக்கு ஆதரவாக இந்த ஒரு விஷயத்துல நின்னது அப்படின்றது சீமானுடைய அரசியல் வாழ்க்கையில ஒரு உச்சம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா விசிகா கட்சியில இருக்கக்கூடிய நிர்வாகிகள் கூட சீமான் மேல ஒரு மிகப்பெரிய மரியாதை வச்சதற்கு முதல் முக்கிய காரணமாக இந்த ஒரு விஷயம் தான் இருக்கு. இப்படி நியாயம் அப்படின்னா அதற்கு துணை போறதும் எதிர்க்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு அவங்க யாரா இருந்தாலும் எதிர்க்கணும் அப்படின்றதா சீமான் அவர்களுடைய ஒரு நியாயமான அரசியலாகவே பார்க்கப்படுது. இதனாலதான் தமிழ்நாட்டில் பிற கட்சியோடைய ஆதரவாளர்கள் கூட சீமான் அவர்களுடைய அரசியலை மதிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த வகையில தற்போது ஆகஸ்ட் 2 பாத்தீங்கன்னா திருமாவளவன் மது ஒழிப்பு மாநாட்டை நடத்துறாரு. இந்த ஒரு மாநாட்டிற்கு யார் வேண்டுமானாலும் வரலாம் அப்படின்றதான் திருமாவளவன் அவர்கள் எல்லா செய்தியாளர்கள் சந்திப்பிலுமே சொல்லக்கூடிய விஷயமாக இருக்கு. அது மட்டும் இல்லாம இதுல ஒரு பெரிய நகைச்சுவையான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் இந்த மது ஆலைகளை நடத்துறவங்களையே இந்த ஒரு மாநாட்டிற்கு வர வைக்கணும் அப்படின்னு திருமாவளவன் செய்த ஒரு விஷயம் தான். அதாவது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்காவாசி மது ஆலைகள் டாஸ்மாக் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் மூலம் தான் இயங்கிட்டு வந்துட்டு இருக்கு. இப்படி இருக்க ஸ்டாலினியே இந்த மது ஒழிப்பு மாநாட்டிற்கு திருமாவளவன் அழைச்சிருக்கிறது ஒரு பெரிய நகைச்சுவையை தான் உண்டு பண்ணுது. இந்த ஒரு விஷயம் குறித்து சீமான் நகைச்சுவையாக என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அண்ணா என்னையும் கூப்பிடுங்க நானும் வந்து கலந்துக்கிறேன் அப்படின்னு ரொம்பவே நகைச்சுவையாக பேசியிருக்காரு. என்னதான் இந்த ஒரு விஷயத்தை நகைச்சுவையாக சீமான் சொல்லியிருந்தாலும் ஒருவேளை இந்த மாநாட்டிற்கு சீமானும் வந்தாரு அப்படின்னா விசிக, திமுக, நாம் தமிழர் கட்சி அப்படின்ற மூணு கட்சியுமே இணையக்கூடிய ஒரு இடமாக இது மாறுச்சு அப்படின்னா தமிழ்நாட்டுடைய அரசியல்ல இது எந்த மாதிரியான ஒரு நிகழ்வாக இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ அது உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.